கனடாவிலே முக்கியமான தேசிய திட்டங்கள் மற்றும் தேசத்தை கட்டியெழுப்புகிற திட்டங்கள் மீது ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ், அதாவது பழங்குடியினருக்கு வீட்டோ அதிகாரம் இல்லை என்று கனடாவினுடைய நீதியமைச்சர் சீன் பிரேசர் தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையின் பழங்குடியினரின் உரிமைகள் பிரகடனத்தின் கீழ், அதாவது UNDRIP இன் கீழ் இருக்கின்ற உள்ளக சட்ட கடமை என்பது நிபுணர்களால் வரையறுக்கப்பட்டதாகவே பார்க்கப்படுகிறது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். பிரபல ஊடகம் ஒன்றுக்கு அவர் பதிலளிக்கையிலே, பெரும்பாலான சூழ்நிலைகளில் பாதிப்படையக்கூடிய உரிமைகளை புரிந்து கொள்வதற்கும் அவற்றை முடிந்தவரை சரி செய்வதற்கும் ஆழ்ந்த ஈடுபாடு தேவை. ஆனால் இது முழுமையான வீட்டோ அதிகாரத்திற்கு குறைவானது என்பதே எனது புரிதல் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். ஏனென்றால் கனடாவினுடைய பெரும்பாலான தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்கள் என்று சொல்லி வருகின்ற போது அவை இயற்கை வளங்களை அழித்துவிடும் என்கின்ற ஒரு கருதுகோளின் அடிப்படையிலே ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் தம்முடைய எதிர்ப்பை அதிகமாக அங்கே பதிவு செய்வார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே ஃபர்ஸ்ட் நேஷன்ஸுக்கு வந்து வீட்டோ அதிகாரம் இல்லை, அவர்கள் நினைத்த மாத்திரத்திலே திட்டங்களை கட்டுப்படுத்த முடியாது என்பது போன்ற ஒரு எதேச்சைகாரமான பேச்சாகத்தான் இந்த பேச்சு இருப்பதாக பலரும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இதேவேளை கனடிய பிரதமரை பொறுத்தவரையிலே ஃபர்ஸ்ட் நேஷன்ஸுடன் அதிகமான பேச்சுவார்த்தைகளை நடத்தி அவர்களினுடைய சம்மதத்துடன் தெளிவுபடுத்தப்பட்ட திட்டங்களை முன்னகர்த்தி கனடாவை அடுத்த கட்டத்திற்கு மீள கட்டியெழுப்ப என்பதுதான் மார்க் கர்னியினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இது எப்படியோ மண் சார்ந்த பூர்வ குடிகளுக்கு அந்த மண்ணின் மேல் இருக்கின்ற அக்கறையை குறைத்து மதிப்பிடவும் முடியாது. ஆனால் அனைத்து விடயங்களிலும் எதிர்ப்பை பதிவு செய்கின்றோம் என்று இருப்பதும் நிச்சயமாக ஒட்டுமொத்த கனடாவினுடைய எதிர்காலத்தையும் கேள்விக்குறிக்குள்ளாக்கிவிடும். ஆகவே இதிலே புரிதலுடன் கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாகத்தான் இந்த கனேடிய எழுச்சி திட்டங்களை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த முடியும் என்கிறார்கள் விடயமறிந்தவர்கள். எது எப்படியோ ஃபர்ஸ்ட் நேஷன்ஸினுடைய செயற்பாடுகளுக்கு எதிரான கனடிய அமைச்சரினுடைய கருத்து என்பது அல்லது அதனுடைய தொனி என்பது நிச்சயமாக இன்னும் நாகரிகமானதாக இருந்திருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.